அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஐந்துல திருவிளையாடல் புராணம் குறித்த செய்திகளின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். திருவிளையாடல் புராணம் தமிழ் மொழியில் எழுந்த புராணங்களுள் மூன்றினை மட்டும் வேறாக பிரித்து சிவபெருமானின் மூன்று கண்களோடு ஒப்பிட்டு வளர்த்தனர். தமிழ்ல நிறைய புராணங்கள் இருக்கு. பெரிய புராணம், கந்த புராணம், நிறைய கோயில்களோட தல புராணம், இந்த மாதிரியான புராணங்கள் இருந்தாலும் அதுல மூன்று நூலை மட்டும் தனியா எடுத்து சிவபெருமானோட மூன்று கண்களோட ஒப்பிட்டு அதை வளர்க்குறாங்க. இவற்றை முப்பெரும் புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முப்பெரும் புராணம் என்னென்ன அப்படின்னு பாக்குறப்போ, சேக்கிழாரின் பெரிய புராணத்தை சிவனின் வலக்கண் என்று போற்றுகின்றனர். பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணத்தை சிவனின் இடக்கண் என ஒப்புமை சொல்வர். கச்சியப்ப சிவாச்சாரியரின் கந்த புராணத்தை சிவனின் நெற்றி கண்ணுடன் இணைத்து பேசுவார். இந்த மூன்று புராணங்களும் தனிச்சிறப்பு வாய்ந்தது. இவற்றுள் மதுரை தல புராணமாக போற்றப்படுவது திருவிளையாடல் புராணம். ஒரு நகரத்தில் சிவபெருமான் தன் அடியவர்களோடும் சிற்றுயிர்களோடும் நிகழ்த்திய விளையாட்டு நிகழ்வுகளை இந்நூல் அழகுடன் விரித்துரைத்து ஒரு பெருங்காப்பியமாக உயர்ந்துள்ளது. இது வந்து மதுரையோட தலப்புராணம் அப்படிங்கிறாங்க. சிவபெருமான் தனது அடியவர்களோடும் சிற்றுயிர்களோடும் விளையாடிய விளையாடல்கள் தான். அதனாலதான் விளையாடல் அப்படின்னு பேரு. இறைவன் விளையாடுறதுனால அதுக்கு திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க மேன்மை கருதி. இறைவனும் அடியவர்களும் ஒருவர் பால் ஒருவர் அருளும் அன்பும் பூண்டு ஒழுகிய திறம் பெரிய புராணத்திலும் உண்டு, திருவிளையாடல் புராணத்திலும் உண்டு. எனினும் இவற்றிடையே சிறிது வேறுபாடு உண்டு. பெரிய புராணம் செயற்கரிய செயல் செய்த மானுடர்கள் இறைவனை மண்ணின் பால் ஈர்த்த வரலாறுகளின் தொகுதி. இதில் அடியவர் உரைப்பு உறுதியான பக்தி மிகுந்து காணப்படும். பெரிய புராணம் பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட வரலாறு, அது இல்லாம தொகையடியார்கள் வரலாறு, இவங்க எல்லாமே செயற்கரிய செயல்களை செய்து இவர்கள் பக்தியில் மெச்சி இறைவன் பூமிக்கு இறங்கி வரான். அதனால அது ஒரு வித உணர்வு. ஆனா திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிறது சிவபெருமான் அடியவர்கள் பாலும் சிற்றுயிர்கள் பாலும் கொண்ட அளப்பரிய அன்பால் கருணை மிகுந்து தாமே மண்ணுலகில் வந்து அருள் செய்த வரலாறுகளை கூறுவது. அங்க வந்து அஹ் பக்திக்கு மெச்சி வேற வழியே இல்லைன்னு அவர் வந்து சேர்றாரு பெரிய புராணத்துல. ஆனா திருவிளையாடல் புராணத்துல ஒரு இணக்கம் இருக்கு, அவரே இறங்கி வர்றார். அதுதான் இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறாங்க. இதில் இறைவனின் கருணை வெளிப்பாடு மிகுந்து காணப்படும். பரஞ்சோதி முனிவர் சோழ வளநாட்டில் வரலாற்று சிறப்புமிக்க பழம்பதிகளுள் ஒன்று திருமறைக்காடு. இன்னைக்கு அதை நம்ம வேதாரண்யம் அப்படின்னு சொல்றோம். வேதாரண்யம் என்று வடமொழியாளர் இந்நகரை அழைத்தனர். இந்நகரில் சுத்த சைவ வேளாளர் மரபில் மீனாட்சி சுந்தர தேசிகர் என்பாரின் மகனாக பரஞ்சோதி முனிவர் பிறந்தார். மதுரையில் சர்க்குருவை அடைந்தார். அவரிடம் ஞானோபதேசம் பெற்று சைவ சந்நியாசம் பூண்டார். துறவி இவர்.
மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மை இவர் கனவில் தோன்றி மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களை பாடுமாறு பணித்தார். மீனாட்சி அம்மையே பரஞ்சோதி முனிவர் கனவில் தோன்றி சிவபெருமானின் திருவிளையாடல்களை பாடுமாறு பணித்ததாக புராணம் சொல்லுது. சத்யா என்ற மங்கள மொழியில் தொடங்கி அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் மதுரை காண்டம், கூடற்காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களாக மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று செய்யுள்களில் பெருங்காப்பியமாக்கி திருவிளையாடல் புராணத்தை பரஞ்சோதி முனிவர் பாடி அருள்மிகு சொக்கநாதர் சன்னதியில் அரங்கேற்றம் செய்தார். அப்படியே வரலாறே சொல்லிட்டாங்க. மீனாட்சி அம்மை வேண்டாங்க, சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் மூன்று காண்டங்கள்ல மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று பாடல்கள்ல திருவிளையாடல் புராணமாக்கி பரஞ்சோதி முனிவர் பாடுறாரு. அந்த நூலை மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் சன்னதியில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய சொக்கநாதர் சன்னதியில் அரங்கேற்றம் செய்தார். மேலும் இவரால் மதுரை அறுபத்தி நான்கு திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, வேதாரண்ய புராணம் என்பனவும் பாடப்பெற்றுள்ளன. பரஞ்சோதி முனிவர் இயற்றிய வேறு நூல்கள் இதெல்லாம். வேதாரண்யத்திற்கு அருகில் பரஞ்சோதிபுரம் என்ற ஒரு சிற்றூர் இன்றும் உள்ளது. அங்குள்ள சிவாலயத்தில் இம்முனிவரின் திருவுருவச்சிலை ஒன்று உள்ளது. சேது புராணம் பாடிய நிரம்ப அழகிய தேசிகர், அதிவீரராம பாண்டியர், பலப்பட்டடை சொக்கநாத புலவர் ஆகியோருடன் இவர் வரலாற்றை இணைத்து கூறுவர். இவர் காலம் இன்றைக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக தெரிகிறது. முன்னூறு ஆண்டுகள்ங்கிறப்ப பதினேழு பதினேழாம் நூற்றாண்டோட இறுதி, பதினெட்டாம் நூற்றாண்டோட தொடக்கம் அப்படி எடுத்துக்கலாம். மதுரை தலம் இந்திய தொல் நகரங்களுள் ஒன்று மதுரை. சிவராஜதானியாக விளங்கும் சிறப்புமிக்க நகரம் இது. திட்டமிட்ட நகரமைப்பு இங்கே காணப்படுகின்றது. மூன்றாவது தமிழ்ச்சங்கம் இங்கே நிலவி இருந்ததாக இறையனார் களவியல் என்ற நூல் உரையில் குறிப்புகள் உள்ளன. முதல் இரண்டு தமிழ்ச்சங்கங்களும் கடற்கோளால் கொல்லப்பட்டனங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மதுரையில் இருப்பது மூன்றாவது தமிழ்ச்சங்கம். இதற்கான சான்று இறையனார் களவியல் உரையோட அந்த குறிப்புகள். வியாசர் பாரதத்தில் மதுரை ஆண்ட பாண்டியர் பற்றிய குறிப்புகள் உள்ளன. மகாபாரதத்துல வந்து இந்த பாண்டியன் வந்து உணவளிச்சதாக குறிப்புகள் கிடைச்சிருக்கு. சேர அரசர்களும் உணவளிச்சிருக்காங்க. பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் படிச்சிருக்கும். இங்க மதுரைக்கும் பாண்டியர்களுக்கும், மதுரை ஆண்ட பாண்டியர்களுக்கும் மகாபாரதத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ் தொன்னூல்களான பரிபாடல், திருமுருகாற்றுப்படை முதலியவற்றில் மதுரை குறிக்கப்பட்டுள்ளது. அறுபடை வீடுகளுள் திருப்பரங்குன்றமும் பழமுதிர்ச்சோலையும் இந்நகரை சார்ந்து அமைந்துள்ளன. இது ரெண்டுமே மதுரை நகரில் தான் இருக்கு. ஆறு படை வீடுல ரெண்டு படை வீடுகள் மதுரை மாவட்ட மாவட்டத்துல மாவட்டத்துல இருக்கு. மதுரை திருக்கோயில் மிகப்பெரியது, அழகிய கட்டுமானம் கொண்டது, அற்புத சிற்பங்கள் நிறைந்தது. இத்தலத்து இறைவி அங்கையர்கண்ணி அம்மை. மீனாட்சி என்பதே பெருவழக்கு. மீனாட்சி என்பது வடமொழி சொல், அங்கையர்கண் அம்மை அப்படிங்கிறதா தமிழ்ச்சொல். இறைவன் ஆலவாய் அழகன், சோமசுந்தரர், சுந்தரேஸ்வரர் என்பன வேறு பெயர்கள். தில்லையை போல் இந்நகர் குறித்து எழுந்த சமய இலக்கியங்கள் பலவாகும்.
சமயாச்சாரியார் நால்வராலும் பாடப்பெற்றது. நால்வருங்கிறப்போ திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். சைவ சமயக்குறவர் நால்வராலும் பாடல் பெற்ற தலம் மதுரை. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றாலும் சிறப்புடையது. இத்தலத்தில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்களை அறுபத்து நான்கு என குறித்துள்ளனர். மதுரை தலம் குறித்த இலக்கியங்கள். மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல்கள் குறித்து பல நூல்கள் தோற்றம் கொண்டன. செல்வி நகர் பெரும்பற்ற புலியூர் நம்பி என்பார் திருவாலவாய் உடையார் திருவிளையாடல் புராணம் என்ற நூல் ஒன்றை பாடியுள்ளார். நிறைய திருவிளையாடல் புராணங்கள் இருக்கு. நாம பாக்குறது வந்து பரஞ்சோதி முனிவரோட திருவிளையாடல் புராணம். வீமநாத பண்டிதர் கடம்பவன புராணம் என்ற பெயரில் ஒரு புராண நூல் மதுரை குறித்து பாடியுள்ளார். வீமநாத பண்டிதர் அப்படிங்கிறவர் கடம்பவன புராணம்னு ஒரு நூல் பாடியிருக்காரு. அதுலேயும் மதுரையோட சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. மதுரைக்கு கடம்பவனம் என்பது ஒரு பெயர். கடம்ப மரங்கள் நிறைஞ்சிருந்ததுனால அதுக்கு வந்து கடம்பவனம்னு பேர். இந்நூலில் இடம்பெற்றுள்ள லீலா சங்கரக அத்தியாயம் என்ற பகுதியில் மதுரை திருவிளையாடல்கள் யாவும் சுருக்கமாக பாடப்பட்டுள்ளன. இதுல இந்த கடம்பவன புராணத்துல அனதாரி எப்பர் என்பவர் மதுரை திருவிளையாடல்களை திரட்டி சுந்தர பாண்டியம் என்ற அழகிய நூலை இயற்றியுள்ளார். இந்த மதுரையோட திருவிளையாடல்களை மட்டும் திரட்டி அனதாரி எப்பர் அப்படிங்கிறவரு சுந்தர பாண்டியம் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்கார். வீரபத்ர கம்பர் என்பவர் திருவிளையாடல் பயகர மாலை என்ற நூலில் ஒரு நூல் பாடி வழங்கியுள்ளார். இந்த நூலும் வந்து மதுரையோட சிறப்பை பத்தி பேசுது. வடமொழியிலும் மதுரை திருவிளையாடல்களை விரித்துரைக்கும் ஆலாசிய மான்மியம், அதை வந்து ஹாலசிய மான்மியம்னு சொல்லியிருப்பாங்க, என்ற நூல் ஒன்று உள்ளது. இதன் தமிழ் மொழிபெயர்ப்பு என்றே பரஞ்சோதியாரின் திருவிளையாடல் புராணம் கூறப்படுகிறது. வடமொழியில் இயற்றப்பட்ட அந்த ஆலாசிய மான்மியம் அதோட தமிழ் மொழிபெயர்ப்பு தான் திருவிளையாடல் புராணம் அப்படிங்கிறாங்க. என்றாலும் கம்பனை போல் வடமொழி சாயல் இன்றி பரஞ்சோதி முனிவர் தமிழ் நலம் சிறக்க முதல் நூலாகவே திருவிளையாடல் புராணத்தை பாடி வழங்கியுள்ளார். அதை மொழிபெயர்ப்பாகவோ வழிநூலாகவோ எடுத்துக்க வேண்டாம். கம்பர் எப்படி ராமாயணத்தை வந்து தமிழ்படுத்தினாரோ அதே மாதிரி அதே பாங்கில தான் பரஞ்சோதி முனிவர் இந்த திருவிளையாடல் புராணத்தையும் ஏற்றி இருக்கிறார். அதனால அதனால இதை தமிழ் நூலாகவே ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. காப்பிய உறுப்புகளும் திருவிளையாடல் புராண அமைப்பும். முதற்கண் நிற்கும் மதுரை காண்டம் தொடங்கப்படுவதற்கு முன்னதாகவே காப்பிய உறுப்புகள் பலவும் முன்னே வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. காப்பிய உறுப்புகள் என்னென்ன இருக்கணும்? காப்பு செய்யுள் இருக்கணும், வாழ்த்து இருக்கணும், நூற்பயன் இருக்கணும், கடவுள் வாழ்த்து இருக்கணும், பாயிரம் இருக்கணும், அவையடக்கம் இருக்கணும், திருநாட்டு சிறப்பு, திருநகர சிறப்பு, திரு கைலாய சிறப்பு, புராண வரலாறு, தல விசேடம், தீர்த்த விசேடம், மூர்த்தி விசேடம், பதிகம். பதிகம்ங்கிறது உரைநடை பகுதி மாதிரி அந்த நூலோட முடிவுரை மாதிரி இருக்கும். இது எல்லாமே ஒரு காப்பியத்துக்கான உறுப்புகள். இது அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற நூல் தான் திருவிளையாடல் புராணம் என பல பகுதிகள் முன்னூற்று நாற்பத்தி மூன்று செயல்களால் விரித்துரைக்கப்பட்டன. இந்த காப்பியை சேர்ந்த காப்பியத்தோட உறுப்புகள் அத்தனையும் திருவிளையாடல் புராணத்துல தொடக்கத்துல இருக்கக்கூடிய முன்னூற்று நாற்பத்தி மூணு செயல்களையும் ரொம்ப விரிவா பேசப்பட்டிருக்கு. இந்நூலை படித்தாலும் படிக்க கேட்டாலும் இன்பங்கள் பல சேரும் என நூற்பயன் கூறும் பாடல் கூறிய இந்த நூலோட பயன் என்ன தெரியுமா? படிச்சாலும் யாராவது படிக்கிறதை கேட்டாலும் இன்பங்கள் பல சேரும் அப்படிங்கிறாங்க. சமயம் மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் மாபெரும் அமைப்பு. அந்த நம்பிக்கையே சமய வாழ்வில் அடித்தளம். இத்தகைய அறிவிப்புகள் மனித மன உறுதியை வளர்ப்பதோடு துன்பங்களை எதிர்கொள்ளும் வலிமையும் வழங்க வல்லன. திருவிளையாடல் புராணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் மூன்று காண்டங்கள். மதுரை காண்டத்துல பதினெட்டு படலங்கள், கூடற் காண்டத்துல முப்பது படலங்கள், திருவாலவாய் காண்டத்துல பதினாறு படலங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதற்கண்ணதாகிய மதுரை காண்டம் பதினெட்டு படல படலங்களையும், இரண்டாவதாகிய கூடற்காண்டம் முப்பது படலங்களையும், மூன்றாவதாகிய திருவாலங்க திருவாலவாய் காண்டத்தில் பதினாறு படலங்களும் இடம்பெற்றுள்ளன. திருவிளையாடல் புராணம் வாழ்த்து செய்யுள். திருவிளையாடல் புராணம் அழகிய விநாயகர் காப்புச் செயல் ஒன்றுடன் தொடங்குகிறது. சக்தியாய் சிவமாகி தனிப்பர முக்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொற்பொருள் நல்குவ சித்தி யானைத்தம் செய்ய பொற்பாதமே. காப்புச் செய்யுள் இது. சிவனே சக்தியாகவும் சிவமாகவும் பிரிந்து நின்று முக்தி பேறு அருளும் முதல்வனாக திகழ்கின்றான் என்பது பாடலோட கருத்து. எல்லாம் சிவமயம்தான். சிவன் தான் சக்தியாகவும் சிவமாகவும் பிரிஞ்சிருக்கான் அப்படிங்கிறது இந்த பாடலோட கருத்து. அவன் தான் முக்தியை தரக்கூடியவன். சைவ சமய நூல்கள் பலவும் இம்மை மறுமை இன்பங்களுக்கு மட்டுமே வழிகாட்டுவனாக அமையாது, உலக நலம் குறித்த உயர்ந்த சிந்தனைகளையும் கொண்டு இயங்குவன. வேதங்கள் சிறக்க வேண்டும், மேகங்கள் கருணை கூர்ந்து மழைவளம் தருதல் வேண்டும், உலகெல்லாம் பல வளங்கள் பெருக வேண்டும், அறங்கள் எங்கனும் பரவிடல் வேண்டும், உயிர்குலங்களுக்கெல்லாம் இன்பம் சிறத்தல் வேண்டும், மன்னன் செங்கோலாட்சி சிறத்தல் வேண்டும் என்றெல்லாம் பரஞ்சோதி முனிவரும் வாழ்த்தி மகிழ்கின்றார். அந்த காப்புச்செயல இத்தனை வாழ்த்தும் இருக்கு. நாட்டு வாழ்த்து, அரச வாழ்த்து, நகர வாழ்த்து, மக்கள் வாழ்த்துன்னு எல்லா வாழ்த்துக்களும் ரொம்ப சிறப்பாக அமையப்பெற்ற நூல் இந்த திருவிளையாடல் புராணம். அந்த பாடல் பாருங்களேன். மல்குக வேத வேள்வி, வழங்குக சுரந்து வானம், பல்குக வளங்கள் எங்கும், பரவுக அறங்கள் இன்பம், நல்குக உயிர்கட்கு எல்லாம், நான்மறை சைவம் ஓங்கி, புல்குக உலகம் எல்லாம், புரவலன் செங்கோல் வாழ்க. இத்தகு அரிய பாடல்கள் சைவம் சமூக நலநாட்டமிக்க மாபெரும் விரிவு கொண்டிருந்தமை உறுதி செய்கின்றன. அந்த காலகட்டத்துல எல்லா சமயங்களும் இம்மையும் மறுமையும் பத்தி தான் பேசு. ஆனா சமூக நலனை பேசியதாக இருக்கக்கூடிய நூல் அப்படின்னா அது திருவிளையாடல் புராணம்னு சொல்லலாம். அருள் வரலாறுகள் சில. இந்த திருவிளையாடல் புராணத்துல நிறைய வரலாறுகள் இருக்கு. மாணிக்க வாசகர் அருள் வரலாறு. திருவிளையாடல் புராணம் மிக மிக விரிவாக மாணிக்க வாசகர் அருள் வரலாற்றை வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம், நரி பரியாக்கிய படலம், பரி நரியாக்கிய படலம், மண் சுமந்த படலம் என நான்கு படலங்கள் வாயிலாக ஆசிரியர் மிக விரிவாக கூறுகிறார். மாணிக்கரோட மாணிக்க வாசகரோட வரலாறு, இறைவன் வந்து எப்படி மாணிக்க வாசகரை ஆட்கொண்டார் அப்படிங்கிற செய்தி ரொம்ப விரிவா பேசியிருக்காங்க. மாணிக்க வாசகரின் முழுமையான வரலாற்றை உணர்ந்து கொள்வதற்கு திருவிளையாடல் புராணமே நமக்கு துணை நிற்கின்றது. ரொம்ப விரிவா தெரிஞ்சுக்கணும் மாணிக்க வாசகர் வரலாறு அப்படின்னா அதுக்கு ஒரே நூல் வந்து திருவிளையாடல் புராணம் தான். மாணிக்கம் விற்ற படலத்தில் இவர் நவரத்னங்களின் வகைகளையும், நரி பரியாக்கிய படலத்தில் பல்வேறு குதிரைகளின் இலக்கணங்களையும் விரித்துரைக்கும் பகுதி இவரது உலகியல் அறிவுக்கும் பல்துறை புலமைக்கும் சான்று கூறி நிற்கின்றன.
தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இல்லையா? இந்த குறுந்தொகையோட பாடல் கொங்குதேர் வாழ்க்கை. பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணத்தில் இடம்பெற்றுள்ள தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம் அனைவரையும் எளிதில் கவரும் தன்மை கொண்டது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என தொடங்கும் குறுந்தொகை அகப்பாடலை அடிப்படையாக கொண்டு அற்புதமாக ஆசிரியர் இக்கதையை நடத்துகின்றார். கற்பனையும் வர்ணனையும் சிறந்துலங்கும் பகுதி அப்படின்னு சொன்னா இந்த பகுதியை சொல்றாங்க. ஆசிரியர் பரஞ்சோதியாரின் தமிழ் காதல். சரி, சிவபெருமான் மீது காதல் கொண்டதுனால்தான் திருவிளையாடல் புராணம்னு ஒரு நூலை படைக்கிறார். தமிழுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு வந்து தமிழ் மேல அவருக்கு எவ்வளவு காதல் இருந்தது அப்படிங்கிறத இந்த பகுதியில சொல்றாங்க. தமிழ் வளர்த்த மதுரையில் செந்தமிழ் சொக்கன் திருவிளையாடல்களை விரித்துரைக்கும் இந்நூலில் பரஞ்சோதி முனிவர் தமிழ் மொழியின் பெருமையை பலப்பட எடுத்துரைத்து மகிழ்கின்றார். சிவபெருமானே சங்கத்தில் இடம்பெற்று ஆராய்ந்த சிறப்புடையது தமிழ் மொழி அப்படிங்கிறார். சிவபெருமானே சங்கத்துல தமிழ் சங்கத்துல ஒரு புலவரா இருந்து தமிழை ஆய்ந்திருக்கிறார் அப்படிங்கிறார். இதனை இலக்கண எல்லைகள் கூட இல்லாத உலக மொழிகளுள் ஒன்றாக எண்ணுதல் பொருந்தாது. இதனை தனித்து நிறுத்த வேண்டி போற்ற வேண்டும் என்பது ஆசிரியரின் உள்ளமாகின்றது. எல்லாரும் சொல்றாங்க உலக பெருமொழிகளுள் தமிழ் ஒன்று, உலக பெ உலக மொழிகளோட வச்சு பார்க்கவே பார்க்காதீங்க, இது அனை அத்தனை மொழிகளையும் காட்டிலும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் பரஞ்சோதி முனிவரோட தமிழ் பற்றா இருக்கு. கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுறத் தெரிந்து ஆய்ந்த இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடை சில இலக்கண வரம்பிலா மொழி போல் என்னிடை பட கிடந்ததா என்னவும் படுமோ. இப்படி சொல்லலாமா? சாதாரண மொழிகளோட வைத்து இதை ஒப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி தனது தமிழ் காதலை வந்து இந்த பாடல் வழியாக அவர் வெளிப்படுத்துறார். இத்தமிழ் மீது கொண்ட காதலால் தான் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக பரவை நாச்சியார்பால் தூது நடந்தான். சுந்தரரோட தமிழுக்காக முதலை வாய்ப்புகுந்த மகன் உயிர் பிழைத்து மீளவும் இத்தமிழே காரணமாக அமைந்தது. மயிலாப்பூரில் இறந்த பூம்பாவை என்னும் பெண்ணின் எலும்பிலிருந்து மீண்டும் ஒரு மகள் உயிர் பெற்று எழுவதற்கு திருஞான சம்பந்தரின் தமிழே காரணமாயிற்று. இதெல்லாம் அந்த மூவர் திரு தேவார மூவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள். எங்கிருந்து இவ்வளவு அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அவங்களோட தமிழ் இதை அனைத்தையும் செய்ய வைத்தது. அந்த தமிழுக்கு சிவன் மயங்கினான். அதனால அவங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தான். அவர்கள் சொல்ல வேண்டிய செய்ய வேண்டிய எல்லா செயல்களையும் சிவனே நடத்தி கொடுத்தான் அப்படிங்கிறாங்க. வேதங்கள் பூசித்து அடைத்திருந்த திருமறைக்காட்டு சிவாலய கோவில் வாயில் கதவை திருநாவுக்கரசின் தமிழே திறக்கச் செய்தது. இத்தகு ஆற்றல் தமிழை தவிர பிற மொழிகளுக்கு உண்டா என ஆசிரியர் வினா தொடுக்கின்றார். இவ்வளவு சிறப்பு தமிழுக்கு இருக்கே, வேற எந்த மொழிக்காவது இருக்கா? அப்படி இருக்கப்ப நீங்க பிற மொழிகளோட தமிழை வந்து ஒப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். தொண்டர் நாதனை தூதிடை விடுத்தது, முதலை உண்ட பாலனை அழைத்தது, எலும்பு பெண் உருவாக கண்டதும் மறை கதவினை திறந்ததும் கன்னி தண்டமிழ் சொலோ மறுபுல சொற்களோ சாற்றீர். இவ்வாறான தமிழ் மொழியின் சிறப்புரைக்கும் பகுதிகள் இந்நூல் பல காண கிடைக்கின்றன அப்படின்னு இத்துடன் திருவிளையாடல் குறித்த திருவிளையாடல் புராணம் குறித்த அறிமுக பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்கள்ல திருவிளையாடல் புராணம் குறித்த இலக்கிய வரலாற்று நூல்கள் என்னெல்லாம் சொல்லுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க இருக்கிறோம். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.